வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மாதம் பிறக்கும் பொழுது உங்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன என்று பார்த்தோமானால், இது ஒரு கலவையான, அதாவது நல்லது, சில விஷயங்களில் போராட்டம், சில விஷயங்களில் தோல்வி போன்ற பலவித அம்சங்களையும் தாங்கித்தான் இருக்கிறது இந்த நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் 16 வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கும். நவம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் வந்து அமர்வார். இங்கிருந்து சூரியனும் உங்களுக்கு நல்லதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பார். செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் விருச்சக ராசியில் 8ஆம் வீட்டில் இருக்க போகிறார். செவ்வாய் தனது சொந்த ராசியில் இருப்பது ஒருபுறம் நல்லதுதான் என்றாலும் 8வது வீட்டில் இருப்பது ஒருவித தொய்வை தான் உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் கிரகத்திடமிருந்து பொது அனுகூலத்தை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. சில சமயங்களில் செவ்வாய் சில எதிர்பாராத நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கிவிடும். அதை உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். காரணம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடத்தில் செவ்வாயும் சூரியனும் பிறப்பு ஜாதகத்தில் இருப்பார்கள். கோச்சாரப்படி சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு பலனை தரும் பொழுது சுய ஜாதகத்தில் அவர்கள் இருக்கும் இடத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதே நேரத்தில் நவம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை புதன் பெயர்ச்சியும் உங்கள் 8வது வீட்டிலேயே, அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறார் புதனும். புதன் வக்கர நிலையில் 7வது வீட்டை அடையும் பொழுது உங்களுக்கு பல நல்ல அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் புதன் கிரகத்திலிருந்து சரியான பலன்களை பெற நீங்கள் ஒரு முறை திருவெண்காடு சென்று வந்தால் இன்னும் உங்களுக்கு நல்ல பலன்களை அவர் வாரி வழங்குவார். அதே நேரத்தில் இந்த மாதம் முழுவதுமே குரு பெயர்ச்சி, அதனால் கடகராசியில் இருக்கும் குரு உங்களுக்கு பல நல்ல பலன்களை வாரி வழங்குவார். உங்களுடைய 4வது வீடு என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு தன்னுடைய சொந்த நட்சத்திர வீட்டில் இருப்பதால் நவம்பர் 11 முதல் குரு வக்ர நிலையில் மாறக்கூடிய சூழ்நிலையிலும் பல நல்ல அற்புதமான பலன்களை குருவால் நீங்கள் பெற முடியும். நவம்பர் மாதம், அதாவது மாதம் பிறந்த உடனேயே சுக்கிரன் கன்னி ராசியில் இருப்பார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், அவர் நவம்பர் 26ஆம் தேதி வரை 7வது வீட்டிலேயே அமர்ந்திருப்பதால் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடக்கும். சொந்த ராசியில் இருப்பதால் சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் தான் நவம்பர் 2 முதல் நவம்பர் 26 வரை சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவார். எதிர்காலத்திலும் உங்களுக்கு பல நல்ல பலன்களை தர சுக்கிரன் காத்திருக்கிறார். உங்களுக்கு நல்லது, கெட்டது, ஏற்றம், இரக்கம், பொருள் வரவு, பொருள் இழப்பு இதெல்லாம் மாறி மாறி நடக்கும். அதே நேரத்தில் சனி பகவானும் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய இடத்தில்தான் இருக்கிறார். ராகுவின் பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து வரும் நவம்பர் 24ஆம் தேதி வரை குரு ராசியில் அமர்ந்திருப்பார்.
இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்காக நடக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு முடிவுகளையும் நீங்களே எடுக்காமல் இறைவனின் பாதத்தில் அதை வைத்து விட்டீர்கள் என்றால் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நல்லதை தரக்கூடிய அனுகூலமான பலன்களாக மாறிவிடும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை பெரியவர்களிடம் மரியாதை, பொறுமை, நிதானம், குழந்தைகளிடம் கனிவு, இதையெல்லாம் நீங்கள் காட்டும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் பல அற்புதமான பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்கும். போராட்டம், தோல்வி, பொருளாதாரத்தில் சரிவு இதெல்லாம் அப்பப்பொழுது ஏற்பட்டாலும் கூட வெற்றி என்பது கண்டிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் ஒரு சவால்களை சந்திக்கக்கூடிய மனநிலையிலும் நீங்கள் இந்த நவம்பர் மாதத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.